பஞ்சமி நிலம் மீட்புக்கான சிறப்பு சட்டம் இயற்றப்பட வேண்டும் என ஜெய்பீம் கூட்டமைப்பின் சார்பில் தமிழக அரசுக்கு வேண்டுகோள். பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஜெய்பீம் கூட்டமைப்பின் சார்பில் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகே மக்கள் நீதி கட்சித் தலைவர் ஜெய்பீம் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் பி அம்பேத் வெங்கடேஷ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள், எங்களுடைய முக்கிய கோரிக்கையான பஞ்சமி நிலம் மீட்பதற்கான சிறப்பு சட்டம் இயற்றப்பட வேண்டும். பட்டியலில் மக்கள் மீது நடத்தப்படும் ஜாதிய வன்முறை, கொலை, கற்பழிப்பு, பாலியல் வன்முறை, பொருளாதார தாக்குதல்களை மத்திய மாநில அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். மேலும் பட்டியல் இன பழங்குடியின மக்களின் சிறப்பு திட்ட நிதியை மாற்றுத் திட்டங்களுக்கு பயன்படுத்தாமல் எங்கள் மேம்பாட்டிற்கு பயன்படுத்த வேண்டும். SC ST மாணவர்களின் கல்வி நிதியை உயர்த்தி காலதாமதம் இன்றி வழங்கிட வேண்டும். உயர்கல்வி ஊக்கத்தொகை தொடர்ந்து வழங்கிட வேண்டும். ஆதிதிராவிட மாணவர்களுக்கு அயல்நாடு சென்று உயர்கல்வி பயில உதவித்தொகையை தடையின்றி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட முக்கிய 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாகவும், எனவே தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கையை ஏற்று விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர்.
பத்திரிகையாளர்களே, ஊடக ஆசிரியர்களே, நண்பர்களே, சகோதரர்களே, வணக்கம். ஜெய்பீம் கலந்த வணக்கம். எங்களுடைய ஜெய்பீம் கூட்டமைப்பின் சார்பாக 15ற்கு மேற்பட்ட அமைப்புகள் இங்கே ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றது. காலையிலிருந்து பிற்பகல் 1:30 மணி வரைக்கும் எங்களுடைய ஆர்ப்பாட்டம் தொடரும். எங்களுடைய கோரிக்கை ஒரு 9 அம்ச கோரிக்கை. இந்த 9 அம்ச கோரிக்கையை, அதாவது பஞ்சமர்கள் இங்கே, பஞ்சமி நிலம் எங்கே என்கின்ற கோரிக்கையை நாங்கள் முழுமையாக செயல்படுத்தி, அதே நேரத்தில் பஞ்சமி நிலத்திற்காக சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும். ஏனென்றால் பிஜேபி அரசாங்கத்திற்கு திமுக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கள்ள தொடர்பு வைத்திருக்கின்றது. இந்த வக்போர்டு வாரியத்திற்கு முழு உதவி பண்ணுகின்ற, முழு பாதுகாப்பு கொடுக்கின்ற இந்த நிலங்களை அனைத்தையும் போராட்ட குணத்தில் ஏற்றுக்கொள்கின்ற இந்த தமிழக அரசாங்கம் எங்களுடைய பஞ்சமி நிலத்தை மீட்டுக் கொடுக்க தனி சிறப்பு சட்டம் உருவாக்கிட நாங்கள், உங்களுக்கே நன்றாக தெரியும், பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் நாங்கள் பல முறை போராட்டங்கள் செய்தோம். இன்று வரை எங்களுக்கு தீர்வு காணவில்லை. ஆகவே எங்களுக்கு இந்த கள்ள தொடர்பு வைத்திருக்கின்ற திமுக ஆட்சி மத்திய அரசாங்கத்தோடு எங்களுக்கு ஒத்துழைப்போடு செய்ய வேண்டும் இந்த பஞ்சமி நிலத்திற்காக தனி சிறப்பு சட்டத்தை. அதே போல பட்டியலின மக்கள் மீது நடத்தப்படும் ஜாதிய வன்முறை, கொலை, கற்பழிப்பு, பாலியல் வன்முறை, பொருளாதார தாக்குதலை மத்திய மாநில அரசுகளே தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த மத்திய மாநில ரெண்டு மாநிலமும், ஏன்னு கேட்டா அதுக்கு வந்து மாநில அரசுக்கு வந்து ஒரு உறுதுணையா இருக்கக்கூடாது மத்திய அரசாங்கம், அதை வந்து ஸ்ட்ராங் படுத்த வேண்டும் என்பதை இதன் மூலமாக கேட்டுக்கொண்டு, பட்டியலின பழங்குடி மக்களின் சிறப்பு உட்கூறு திட்டம், ஸ்பெஷல் காம்ப்ளெக்ஸ் சொல்லுவாங்க, இந்த சிறப்பு உட்கூறு திட்டத்தை மாற்று திட்டங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, அதாவது சாலையில வந்து ஒலிபெருக்கி, லைட்டு, இந்த வசதி எல்லாம் போடக்கூடாதுங்க, மாற்று திட்டத்துக்கு பயன்படுத்தக்கூடாது என்பதை எங்களுடைய திட்டத்தை எங்களுக்கே செலவழிக்க வேண்டும் என்பதை இதன் மூலமாக கூறுகின்றோம். உயர்கல்வி ஊக்கத்தொகை தொடர்ந்து வழங்கிட வேண்டும். ஆதிதிராவிட மாணவர்களுக்கு அயல்நாடு சென்று உயர்கல்வி பயில உதவித்தொகையை தடையின்றி வழங்கிட வேண்டும். ஆக எங்களுக்கு இந்த பஞ்சமி நிலத்திற்காக நாங்கள் கிராமந்தோறும் எங்கெங்கு குக்கிராமம் இருக்கின்றதோ அந்தந்த குக்கிராமத்திலும் இந்த பஞ்சமி நிலத்திற்காக நாங்கள் போராடுவோம் போராடுவோம் என்பதை இதன் மூலமாக எடுத்துக் கொள்கிறோம்.
பல கட்ட போராட்டமாக நீங்க இந்த பஞ்சமி மீட்புறத்துக்கு வந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
தொடர்ச்சி
இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தா
எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லைங்க. மத்திய மாநில அரசு யாருமே செவி சாய்க்கல.
ஜெயலலிதா கூட மாதிரி நிற்பாங்க.
சட்டமன்றத்துல 46 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க.
ஜெயலலிதா ஒன்று போட்டிருக்காங்க.
சட்டமன்றத்துல 46 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஆனா ஆதிதிராவிடர் நலன் குறித்த எந்த வித கேள்விகளும் அழுத்தமும் அங்க கொடுக்கப்படுறதில்லை சட்டமன்றத்துல. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
44 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் திமுகவை சார்ந்தவங்களும் அண்ணா திமுக சார்ந்தவங்களும் இருக்கிறாங்க.
அது இஸ்லாமிய அமைப்பை சார்ந்த எம்எல்ஏக்கள் இருந்தாலும் இஸ்லாமிய நலன் சார்ந்த கருத்துக்களை அங்க வைக்கிறாங்க.
அங்க இருக்கிறாங்க. ஆமா
அதுமாதிரி கிறிஸ்தவர் நலன் சார்ந்த கருத்துக்கள் பதிவு செய்யப்படுகிறது.
ஆமா.
ஆனா ஆதிதிராவிடர் நலன் சார்ந்து பேசக்கூடியதற்கு தங்களை முன்மாதிரியாக சொல்லக்கூடியவர்கள் கூட பேசுவதில்லை.
ஏன்னு கேட்டால் அவங்க வந்து கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்களும் இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்களும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஆகவே ஷெட்யூல்டு காஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே ஷெட்யூல்டு காஸ்டினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கூட நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க.
இல்ல, அது அவங்க பேச சொல்லி ஏன் நீங்க வலியுறுத்த மாட்டீங்க?
நாங்க வற்புறுத்தி கூட இல்ல, வலியுறுத்தி கூட அவங்க செயல்படுறது இல்லை.
56 பேர் 4 பேர் பேசும்போது குரல் ஓங்கி.
நாங்க போயிட்டு சட்டமன்றத்துல அறைக்குள்ள கூட ஒரு நோட்டீஸை கொடுத்தா கூட அவங்க செவி சாய்ப்பதில்லை. ஆகவே அவர்களுக்கு அடிமையாக தான் இருக்கின்றார்கள்.
இதே நிலை நீடித்த அடுத்த கட்ட போராட்டம் எப்படி?
அடுத்த கட்ட போராட்டம் நாங்க வந்து தொடர்ச்சியா வந்து தொடர் போராட்டம் தான் எங்களுடைய போராட்டம். புதைக்குழிகளுக்கு போகும் வரை எங்களுடைய போராட்டம் நிற்காது, நிலையா நிற்காது.
உங்க பேர் பொறுத்து. உங்க பேர் பொறுத்து.
500 ரூபா ஓட்டு
என்னுடைய
மக்கள் வந்து 500 ரூபா விட்டா ஓட்டு போடுற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
அதுதான் பாத்தீங்களா, 500 ரூபாய் கொடுத்தா ஓட்டு போடுற அளவுக்கு நிக்க வச்சுட்டாங்க.
இப்ப இருக்கிற அரசாங்கம் வந்து நம்மள கீழ் 500 ரூபாய் கொடுத்தா ஓட்டு போடுவாங்க.
ஆமா,
மக்கள் நலன் காப்போம்னு சொல்லி தான் கட்சி அமைப்புகள் ஆரம்பிச்சு வராங்க. ஆதிதிராவிடர் நலத்துறை சார்ந்து வராங்க. ஒரு அரசியல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் மக்களுடைய நலனை மறந்து தன்னிலையில எல்லாம் அவங்க செயல்படுறாங்க. இப்போ அவர்களை கண்டித்து நீங்க ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் பண்ணி தானே இருக்கணும்.
ஆமா, அவங்க காரணம் என்னன்னு கேட்டா, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து திமுகவை சார்ந்து இருக்கிறாங்க, அண்ணா திமுகவை சார்ந்து இருக்கிறாங்க. நாம எப்படி அவர்களை குரல் கொடுக்க முடியும்? அவங்க அம்பேத்கரிஸ்டாவே இல்லையே.
ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதின்னு சொல்லக்கூடிய அவங்க பேசுறது இல்லையா?
அவங்க அது ரிசர்வ் தொகுதின்ற லெவல்ல போயிடுறாங்க.
அவங்க
பட் அவங்க டிஎம்கே சார்ந்துதான் இருக்கிறாங்க. அவங்க ஒரு ஃபார்ம் தருவாங்க, கட்சியினுடைய ஃபார்ம் தருவாங்க. நீ வந்து எக்காரணத்தை கொண்டு உன் சமுதாயத்தை பத்தி பேசக்கூடாது, எங்களுடைய கட்சி சார்பில் தான் பேசணும். அந்த ஃபார்ம் தராங்க. இப்போ ஒரு பாரி வந்திருக்கிறாரு பச்சைமுத்து, அவருடைய கட்சியில வந்து எஸ்சி எஸ்டி மக்கள் சப்ஜெக்டே இருக்கக்கூடாது, இடஒதுக்கீடே இருக்கக்கூடாதுன்ட்டு அவருடைய கட்சியினுடைய பயலா இருக்குது. இல்ல, அவருடைய கட்சியினுடைய பயலாக இருக்குது பாரி வந்திருக்கு. ஆனால் அவர் வந்து பஞ்சமி நிலத்தினுடைய சொத்தெல்லாம் அவர் தான் வச்சிருக்கிறாரு. இது யார் எந்த தலைவர்களும் கேட்க மாட்டாங்கல்ல. அதை உடனே என்ன பண்றாங்க, டிஎம்கே ஏடிஎம்கே அப்படி வந்து எப்பா நீ நில்லுப்பா, நீ எம்எல்ஏ வர்றவோட நிறுத்துங்க, அவர் நமக்கு வேண்டியவர் அப்படின்னு பேசிடுறாங்க. ஆகவே நாம என்ன பண்ண முடியும்? என்னுடைய பேர் அம்பேத் வெங்கடேஷ், ஜெய்பீம் கூட்டமைப்பினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், மக்கள் நீதி கட்சியினுடைய மாநில தலைவர்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒருங்கிணைப்பு RM Arunkumar, வழக்கறிஞர் பி பிரதாபன், வழக்கறிஞர் ஆறுமுகம், வழக்கறிஞர் கே கோபி, மாநில பொருளாளர் பி அருள், மீசநல்லூர் இ மூர்த்தி, துறைமுக தொழிற்சங்க தலைவர் Mylai Ramesh, doctor E Yashwant Rao, Ambedkar Bheemkumar, ADE Ramamurthy, doctor Purushothaman உள்ளிட்ட பல்வேறு அமைப்பு தலைவர்கள், நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.